العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. والذين هم لأماناتهم وعهدهم راعون. وقال رسولنا حبيبنا صلى الله عليه وسلم: آية المنافق ثلاثة: إذا حدث الكذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. கண்ணியத்திற்கிற தாலிபீன்களே, என் நண்பர்களே, உலகில் எண்ணற்ற நடைமுறைகளும் வழிமுறைகளும் தோன்றியிருந்தாலும் அதிலும் ஆகச் சிறந்த வழிமுறை அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் நம்மளுக்கு கற்றுத்தந்ததுதான். ஹதீஸுடைய வாசகம் இவ்வாறாக இருக்கிறது: ஹைருல் ஹதீசி கிதாபுல்லாஹி தஆலா வ ஹைருல் ஹதி ஹதி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேச்சுகளிலே சிறந்தது ஹைருல் ஹதீஸ் கிதாபுல்லாஹி தஆலா, அல்லாஹுடைய பேச்சு தான். வ ஹைருல் ஹதி, வழிகளில் சிறந்தது ஹதி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வழியை நமக்கு காட்டினார்களோ, எந்த வழிமுறைகளை நமக்கு போதித்தார்களோ அதுதான் ஆகச் சிறந்தது. அந்த வழிமுறைகளில் மிகவும் முக்கியமானதாக ரசூலுல்லாஹ் மிகவும் பேணிய ஒரு வழிமுறை தான் வாக்கை காப்பாற்றுவது. இன்றைய காலகட்டத்தில் வாக்குறுதிக்கு என்று ஒரு மரியாதையே இல்லாமல் ஆகிவிட்டது. அதிலும் ஆட்சியாளர்களை சொல்லவே தேவையில்லை. எலெக்ஷன் டைம்ல இப்படியெல்லாம் வாக்கு கொடுக்க முடியுமா என்று நம்மளே பூரிக்க அளவிற்கு வாக்குகள் வரும். எலெக்ஷனுக்கு அப்புறம் என்னப்பா இப்படிலாம் வாக்குறுதி கொடுத்தீங்களே அப்படின்னா, அதெல்லாம் காந்தி காலத்து கணக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், வாக்குறுதி என்பது எந்த விஷயத்தை நம்மளால செய்ய முடியுமோ அதுக்கு தான் வாக்குறுதி கொடுக்கணும். எந்த வாக்குறுதி நம்ம கொடுத்தோமோ இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயத்தை நம்ம செஞ்சிடணும். சின்ன சின்ன விஷயத்துல கூட ரசூலுல்லாஹ் அந்த வாக்குறுதியை வந்து ரொம்ப பேணி காத்தாங்க. வாக்குறுதியை மீறுவது என்பது மனிதனுக்கும் ஈமானுடைய தன்மைக்கும் மாற்றமானது என்றதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வாக்குறுதி ஈமானுடைய தன்மை என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் நம்மளுக்கு வந்து சொல்லி காட்டுகின்றது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டம், ஒரு 3 நபர்கள் வந்து ஒரு மனிதரை பிடிச்சிட்டு வராங்க. ஒரு வாலிபரை பிடிச்சிட்டு வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட முறையிடுறாங்க, இந்த மாதிரி லக்கது கத்தல வாலிதனா, இவர் வந்து எங்களுடைய வாப்பாவை வந்து கொலை செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முறையிடுறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மனிதர்கிட்ட, அந்த வாலிபர்கிட்ட கேட்குறாங்க, அப்படியாப்பா இந்த மாதிரி கொலை செஞ்சீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த வாலிபர் சொல்றாரு, ஆமா நான் தான் கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த மனிதர் சொல்கிறாரு, அவரோட இடத்துல வந்து என்னுடைய ஒட்டகம் வந்து ஒன்று மேய்ந்து கொண்டிருந்தது, அதை காப்பாற்றுறதுக்காக ஒரு கல் எறிந்து அவர் அந்த ஒட்டகத்து மீது அடிக்க போனேன், அப்ப அந்த கல் வந்து அவர் மேல பட்டு அவங்க வாப்பா வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, குற்றத்தை நீயே ஒப்புக்கொண்ட காரணத்திற்காக உன் மீது நான் ஹத்தை நிறைவேற்றப் போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்பொழுது அந்த மனிதர் சொன்னாரு, அன்னப்சு பின் நஃப்ஸி தானே, கொலைக்கு பதிலாக கொலை. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீ வந்து கொலை செய்ய போயிட வேண்டும் சொன்னாங்க. இதன் சவுக்கையும் அலைக்கல் ஹத்து, உன் மீது நான் வந்து ஹத்தை நிறைவேற்றப் போகிறேன்னு சொல்லும் போது அந்த மனிதன் சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு 3 நாள் டைம் கொடுங்க. அவர் வந்து உள்ளூர் வாசி இல்லை, வெளியூர்ல எங்கேயோ கொலை செஞ்சாரு, பிடிச்சிட்டு வந்து உமர் ரலியல்லாஹு கிட்ட நிப்பாட்டினாங்க, இந்த மாதிரி கொலை செஞ்சுட்டார் அப்படின்னு. அந்த மனிதன் கேட்கிறாங்க, அம்ஹில்னி சலாசத் ஐயாம், எனக்கு வந்து ஒரு 3 நாள் வந்து அவகாசம் கொடுங்க, எங்க வாப்பா வந்து இப்பதான் சமீபத்துல மௌத்தானாரு, அவர் வந்து தரக்கஹு கன்சன், அவர் வந்து ஒரு பொக்கிஷத்தை வந்து விட்டுட்டு போயிருக்காரு, அதனோட விவரத்தை பத்தி எனக்கு தான் தெரியும், அது எங்க இருக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவரம்லாம் எனக்கு தான் தெரியும். எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனுக்கு வந்து அந்த பொக்கிஷத்தை பத்தி நான் சொல்லணும், அவருக்கு வந்து எடுத்து கொடுக்கணும், அப்படிப்பட்ட சில கடமைகள்லாம் என்ன இருக்கு, அதனால எனக்கு ஒரு 3 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதன் கேட்கிறாரு. அதுக்கு வந்து உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னப்பா நீ வந்து ஒரு கொலை குற்றத்தை செஞ்சிருக்க, உன்னை எப்படி விட முடியும், நீ அப்படியே ஓடிட்டனா அப்படியே போயிட்டு வேலையை காட்டனா என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி வேணா பண்ணலாம், உனக்கு பதிலாக யாராவது பிணை ஏற்றுக்கொண்டால் உன்னை வந்து விடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது யார் பிணை ஏற்றுக்கொள்வா? அப்பொழுது அந்த மனிதர் சொல்லி, அப்பொழுது அந்த கூட்டத்தில் வந்து அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க, நான் வந்து இவருக்கு பதிலாக பிணை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அபூதர் கிஃபாரி வந்து ஒரு பெரிய சஹாபி, மூத்த சஹாபி. அவங்க வந்து நான் வந்து இவருக்கு பதிலாக பிணை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்றாங்க. அப்பொழுது அதுக்கப்புறம் அவர் போயிட்டாரு. அது போயிட்டு அப்புறம் ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, மூணாவது நாள் மகரிப்பு நெருக்க சமீபத்துல மூணாவது நாள் முடிய போகுது. அப்ப எல்லா சஹாபாக்களுக்கும் ஒரு பயம். ஏன்னா அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு பெரிய சஹாபி, மூத்த சஹாபி, பல சூழ்நிலைகளை வந்து ரசூலுல்லாஹ் கூட வந்து ஒன்னா இருந்தாங்க, பல சூழ்நிலைகள் ரசூலுல்லாஹ் கூட ஒன்னா இருந்த சஹாபி, இவர் மீது ஹத்து நிறைவேற்றப்படுமோ அப்படின்னு சொல்ற அந்த பயத்துல எல்லா சஹாபாக்களும் பயத்துல இருந்தாங்க. அப்ப அந்த மகரிபோட நேரம் முடிகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அவர் வந்து பதற்றத்தோடு ஒரு வேர்த்து விறுவிறுக்க வந்துட்டார். வந்துட்டு சொன்னாரு, லக்கது சல்லம் து கன்சன் வான தஹ்தி எதிக்க லிதகூம் அலையல் ஹத், நான் சொன்ன வாக்கு வந்து நிறைவேற்றிட்டேன், அந்த பொக்கிஷம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு என் தம்பிக்கு சேருவதெல்லாம் கொடுத்துட்டேன், இப்போ என் மீது நீங்க ஹத்து நிறைவேற்றுங்கன்னு சொன்னாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நீ உனக்காக ஒருத்தர் பிணை ஏற்றுக்கொண்டாரு, நீ வந்து போறதுன்னா அப்படியே போயிட்டா இருக்கலாம், அப்படியே தப்பிச்சிருக்கலாம், இன்னும் ஏன்பா தப்பிக்காம அப்படியே வந்துட்ட, திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் அந்த மனிதர் சொன்னாரு, ரசூலுல்லாஹ் மௌத்தாய் சில காலங்கள் தான் ஆகுது, இந்த உலகம் இப்படி சொல்லிவிடக்கூடாது, லகது ஹஷீது அன் யுகாலு லகது தஹபல் வஃபா பில் அஹ்த், ரசூலுல்லாஹ் மௌத்தாய் கொஞ்ச நாள் தான் ஆயிடுச்சு, அதுக்குள்ள இந்த உம்மத்திடமிருந்து வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய தன்மை என்பது எடுபட்டு போய்விடுமோ என்று அச்சத்தினால் நான் வந்துவிட்டேன், ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியத்திற்காக வந்தேன், இந்த வாக்கை காப்பாற்றுவது என் உயிருக்கும் மேலானதாக நான் கருதுகிறேன் என்று சொல்லி வந்தாங்க. இப்ப அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அவங்க கிட்ட வந்து கேட்கறாங்க, இவர் யாருன்னே தெரியாது, இவர் எந்த ஊருன்னும் தெரியாது, இப்ப எப்படிப்பா இவங்களுக்காக நீங்க வந்து பிணையை ஏற்றுக்கொண்டீங்கன்னு கேட்கும்பொழுது அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லகத் ஹஷீது அன் யத்ஹபு கைரம் மினன் நாஸ், மக்களிடமிருந்து நலவுகள், ஒருவர் ஒருவர் மீது வைக்கக்கூடிய ஒரு நன்மை நாடுதல், ஒருவர் ஒருவர் மீது வைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை என்பது எடுபட்டு போய்விடுமோ என்று நான் பயப்படுகிறேன்னு சொல்றாங்க. அதனால நான் உங்களுக்கு வந்து பிணை ஏற்றுக்கொண்டேன். அவருடைய முக சுபாவத்தில் ஒரு உண்மை தெரிஞ்சது, அவர் வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனால நான் வந்து அவருக்காக பிணை ஏற்றுக்கொண்டேன், என் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த 3 பேர் முறையிட்டாங்களே உமர் ரலியல்லாஹு வந்து, அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்து அவரை மன்னிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நக்ஷா ஐ யகூலு லகத் தஹபல் அஃபு அனின் நாஸ், ரசூலுல்லாஹ் மௌத்தாகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே இந்த உம்மத்திடம் இருந்து மன்னிக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டு போய்விடுமோ, மன்னிக்கக்கூடிய தன்மை போய்விடுமோ என்று இந்த உலகம் பேசிவிடக்கூடாது. அப்படிப்பட்ட பழிச்சொல்லை இந்த உலகத்தின் மீது, இந்த உம்மத்தின் மீது நாங்கள் கொடுத்து விட மாட்டோம் என்று நாங்கள் பயப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மனிதரை நாங்கள் மன்னிச்சிட்டோம்னு சொன்னாங்க. அந்த இடத்துல அந்த சூழ்நிலையில எல்லா இடத்துலையும் ஒரு மகிழ்ச்சி நிகழ்ந்ததாக வரலாற்றில் எழுதப்படுகிறது. வாக்குறுதி என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ரசூலுல்லாஹ் வந்து ரொம்ப மிகவும் கவனமாக இருந்த ஒரு விஷயம் வந்து வாக்குறுதிக்கான விஷயம். அது ஒரு ஈமானிய தன்மை என்று வரும்பொழுதே அதில் இடத்துல நம்ம ஒரு கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா பல இடங்களில் குர்ஆன்ல சொல்றான், அவ்ஃபு பில் அஹ்த், உங்களுடைய வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள். மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஹஜ்ரத் உபைதத் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நானும் என் தந்தையும் குசை என்பவரும் நாங்கள் வந்து ஹிஜ்ரத்துக்காக கிளம்பிட்டோம். அப்போ மக்காவாசிகளை எங்களை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இங்கேருந்து அங்கே போயிட்டு கூட்டம் கூட்டமாக எங்கள் மேலே வந்து எதிர்த்து போர் தொடுக்க போறீங்களா, நாங்கள் உங்களை வந்து விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி எங்களை பிடிச்சி வச்சுட்டாங்க. அப்போ நாங்கள் அவங்க கிட்ட சொன்னோம், லனன்சரிஃபன்ன இலல் மதீனா வலா நுகாத்தில் மஅஹும், நாங்கள் மதீனாக்காக போகிறோம், ஆனால் உங்களை இடத்துல நாங்கள் வந்து போர் தொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நாங்கள் மதீனாவுக்கு சென்ற பிறகு சில காலத்தில் வந்து பத்ருடைய போர் ஆரம்பிச்சது. பத்ருடைய யுத்தத்திற்கு எல்லாரும் கலந்து கொண்டு இருக்கும் போது, தயாராகி கொண்டிருக்கும் போது நாங்கள் ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது, நாங்கள் உங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்ததாக அப்படி சொல்லி காட்டுறாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க வந்து காஃபிர்களிடத்தில் வாக்குறுதி கொடுத்திருந்தாலும் கூட நீங்கள் ஒரு முஃமினாக இருக்கக்கூடிய காரணத்தில் அந்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில், அந்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய கடமையில் நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்க வந்து போர்ல கலந்துக்காதீங்க, நம்ம அவங்களுக்காக துவா செய்வோம், வனஸ்தஈனுல்லாஹ அலைஹிம், அவர்கள் மீது நம்ம வந்து துவா செய்வோம், அல்லாஹ் அவங்கள பார்த்துப்பான், நீங்க வந்து போர்ல கலந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பத்ர் போர் என்பது இஸ்லாத்தில எவ்வளவு முக்கியமான போர் என்பதாக நான் சொல்லிதான் நீங்க தெரிய வேண்டும் என்பது அவசியம் இல்லை. பத்ர் போர் வந்து இஸ்லாத்திற்கு முதல் போர், முக்கியமான போர். ஃபலம் தக்துலூஹும் வலாக்கின்னல்லாஹ கத்தலஹும், அவர்கள் கொலை செய்யவில்லை, நான் மாறாக கொலை செய்தேன் அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். அப்படிப்பட்ட போரிலும் கூட ரசூலுல்லாஹ் கலந்துக்க வேணாம்னு சொன்னாங்கன்னா காரணம் வந்து வாக்குறுதி கொடுத்ததுதான். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை, 313 பேர் தான் அங்க இருக்காங்க, ஆப்போசிட் சைடு ஆப்போனன்ட் வந்து 1000க்கும் சற்று மேற்பட்ட பேர் இருக்காங்க. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையும் ரசூலுல்லாஹ் வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கு முன்னுரிமை கொடுத்தார்கள் என்றால் இந்த இடத்துல வந்து ரசூலுல்லாஹ் நமக்கு வந்து வாக்குறுதியுடைய முக்கியத்துவத்தை நம்ம இடத்தில் போதிக்கின்றார்கள். எனவே வாக்குறுதி விஷயத்தில் மிகவும் பேணுதலாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக என்று துஆ செய்தவனாக என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.